கிறிஸ்மஸை எப்படி கொண்டாடலாம்? நம்ம வீட்டில் போட்டிருக்க மாதிரி ஸ்டார் வேற யார் வீட்லேயும் போட்டிருக்க கூடாது. பெரிய ஸ்டார் போடணும், பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கணும். வேற என்ன பண்ணலாம்? ஏசப்பா பேரை சொல்லி நான் பெரிய கேக்கு வெட்டணும், நிறைய வெடி போடணும்.
அக்கா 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 அக்கா, என்ன கூப்பிட்டா காதே கேட்க முடியுது.
வேற
என்ன அக்கா? அண்ணே அண்ணே,
என்ன ஜோசு?
அக்கா கூப்பிட்டா காதே கேட்க முடியுதுன்னு.
இரு அண்ணே வாரேன். ருபோதி, ருபோதி, ரூபோதி, என்ன ருபோதி ரொம்ப யோசித்துக்கிட்டே இருக்க?
என்னனே
ஜோசு கூப்பிட்டா என்னன்னே கேட்க மாட்டேங்கியா?
ஜோஸ் கூப்பிட்டானோனே, நான் கவனிக்கலனே.
ஆமா ருபோதி, என்ன அப்படி யோசிக்கிற?
இந்த வருஷம் கிறிஸ்மஸை எப்படி கொண்டாடலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேனே.
எப்படி கொண்டாட போற?
நிறைய ஸ்டார் போடணும், பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கணும், சீரிய பல்பு நிறைய போடணும், வீட்டை நல்லா டெக்கரேஷன் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேனே. அதுதானே கிறிஸ்மஸ்.
உனக்கு கிறிஸ்மஸ்னா என்னன்னு தெரியுமா ருபோதி?
நான் சின்ன பிள்ளை தானே, நீ ஏன் சொல்ல? உனக்கு தெரிஞ்சா நீ சொல்லனே.
சொல்றேன், கிறிஸ்மஸ்னா என்னதுன்னு சொல்றேன் கேளு. உன்னதத்துல இருக்கிற தேவன் நம்ம மேல வச்ச அன்பு நிமித்தமா நம்ம பாவத்துல இருந்து நம்மளை மீட்கும்படியாக தம்முடைய சொந்த குமாரனை இந்த பூமியில அனுப்புனாங்க.
அப்படியானே?
ஆமா ருபோதி, அந்த தெய்வ குழந்தை, அதாவது ஏசப்பாவை பார்க்க 3 சாஸ்திரிகள் வழி தெரியாம நின்னாங்க. அப்போ ஆமா ருபோதி, அப்போ ஒரு ஸ்டார் வந்து அவங்களுக்கு வழிகாட்டுச்சு.
ஓஹோ, அப்படியா? அப்படியானே?
ஆமா ருபோதி, அதனாலதான் கிறிஸ்துமஸ்க்கு ஸ்டார் போடுறோம்.
அப்படியானே?
ஆமா ருபோதி, அந்த ஸ்டார் எப்படி சாஸ்திரிகளுக்கு வழிகாட்டுச்சோ, ஏசப்பா கிட்ட போறதுக்கு வழிகாட்டுச்சோ, அதே போல இந்த பூமியில உள்ள ஜனங்களுக்கு நாம ஏசப்பா கிட்ட போறதுக்கு வழிகாட்டியான ஸ்டாரா இருக்கணும்.
ஓகேனே. வழிகாட்டுறதுனா எப்படினே?
சொல்றேன் கேள் ருபோதி, கண்ணீர் கவலை கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு ஏசப்பாவுடைய அன்பை பத்தி சுவிசேஷமா சொல்லணும். அதுதான் வழிகாட்டுறது ருபோதி.
ஓஹோ, அப்படியா? இந்த வருஷ கிறிஸ்மஸ்ல நானும் ஏசப்பா பத்தி நிறைய பேர்கிட்ட சொல்லி நானும் ஒரு ஸ்டாரா மாறுவேனே.
ஓகே ருபோதி.
Hi friends.
ருபோதி, நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல.
ஆமாண்ணே, எப்படி இருக்கீங்க?
இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? இந்த வருஷம் கிறிஸ்மஸை எப்படி நீங்க கொண்டாட போறீங்க? வெறும் ஸ்டாரை மட்டும் போட்டு கொண்டாட போறீங்களா, இல்ல ஏசப்பாவை பத்தி சொல்லி நீங்களும் ஒரு ஸ்டாரா மாறி கொண்டாட போறீங்களா?
இந்த வருஷ கிறிஸ்மஸ நாங்க ஒரு ஸ்டாரா மாறி கொண்டாட போறோம்.
நாங்க ஒரு ஸ்டாரா மாறி கொண்டாட
நீங்க எப்படி? Happy Christmas!
Happy Christmas!